ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ப்ரோஸ், இது உங்கள் Tamil Pasaga Machi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற apps என்னென்னா WHAFF. இதுதான் அந்த apps WHAFF. ஓகேவா? இது என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம எல்லாருமே ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சுருப்போம். ஓகேவா? வச்சுக்கிட்டு நம்ம சேட்டிங்கு அதான் பண்ணுவோம். ஓகேவா? சேட்டிங் பண்ணிக்கிட்டு தான் நம்ம மணியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம், டேட்டா வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம், டைமையும் பாஸ் பண்ணுவோம். நிறைய பேர் அதில் இருக்காங்க, ஆண்ட்ராய்ட் ஃபோன் பாவிக்கிறவங்க இருக்காங்க. சரி, நம்ம ஃப்ரீயாக இருக்க டைமில் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனில் வந்து பணம் சம்பாதிக்கலாம், யூஸ்ஃபுல்லாக செலவிடலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு சொல்கிறது தான் இது. நான் இன்னைக்கு சொல்ல போகிற apps வந்து WHAFF. ஓகேவா? இதை வந்து நிறைய பேர் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இது பொய், ஃபேக்கு, இதோட முழு அர்த்தத்தையும் முழு விபரத்தையும் தெரிஞ்சிக்காமல் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள்லேயே அன்இன்ஸ்டால் பண்ணிடுறாங்க. ஓகேவா? இதுதான் அது. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு WHAFF அப்படின்னு டைப் பண்ணாலே இது வரும். இந்த ஆப்ஸை பற்றி நான் க்ளியராக சொல்கிறேன். இந்த ஆப்ஸோட லிங்க்கை நான் தரேன். ஓகேவா? இதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு பேக் வந்துடுங்க. நான் தெளிவாக சொல்கிறேன், தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதிகமாக சம்பாதிக்கலாம். ஓகேவா? இது உண்மையான விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நான் பண்ணுறது கொஞ்சம் பெஸ்ட்டாக பாருங்கள். ஓகேவா? வா, அதை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணதும் உங்களுக்கு ஒரு லாகின் கேட்கும். லாகின் கேட்டதும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, லாகின் கொடுக்கும்போது அது உங்களோட ஃபேஸ்புக் ஐடியும் ஃபேஸ்புக் இமெயில் அட்ரஸும் ஃபேஸ்புக் பாஸ்வேர்டும் கேட்கும். உங்கள் ஃபேஸ்புக் ஐடியை பேஸ் பண்ணி தான் இந்த என்ன சொல்கிறது, இந்த WHAFF இயங்கும். ஓகேவா? இப்போ இந்த இடத்துல லாகின் கேட்கும். இந்த மணி காட்டுது பாருங்கள், இந்த இடத்துல லாகின் கேட்கும். நான் லாகின் கொடுத்தனால இவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன், $6.87. ஓகேவா? அதாவது இந்தியன் மணிக்கு ஒரு 800-900 ரூபா சம்பாரிச்சிருக்கேன் இந்த இடத்துல. ஓகேவா? இதில் என்ன மெயின் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா, இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதில் என்ன விஷயம்னா, இந்த இடத்துல பாருங்கள், லெஃப்ட் சைடில் மேலே 3 புள்ளி இருக்குது. அந்த 3 புள்ளியை டச் பண்ணிங்கன்னா இப்படி வரும். இந்த நோட்டிஃபிகேஷனில் போயிட்டு, சரி, இந்த ஃபேனலில் போயிட்டு இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு இருக்கு பாருங்கள், அதை டச் பண்ணிங்கன்னா இப்படி வரும். Facebook, text message, email, Twitter அப்படி வரும். ஷேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதில் வாட்ஸ்அப், வைபர், நீங்கள் என்னென்ன வச்சுருக்கீங்க, ஃபேஸ்புக், இந்த பாருங்கள், ஸ்கைப், அப்புறம் மெசஞ்சர், அவ்வளோத்துலேயும் வந்து இதை ஷேர் பண்ணலாம். ஓகேவா? நீங்கள் ஷேர் பண்ணுறதால என்ன கிடைக்க போகுதுன்னு கேட்காதீங்க. ஒவ்வொரு ஷேர்லேயும் உங்களுக்கு $0.30 கிடைக்கிது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களோட ஷேரை வந்து கொடுத்துட்டு உங்களுக்கு பாருங்க ரெஃபரன்ஸ் கோடு ஒன்று இருக்கும் இந்த இடத்துல. இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இன்ஸ்டால் பண்ணும்போது, ஆக்டிவ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கோட் கேட்கும். ஓகேவா? கோட் கேட்கும்போது நான் உங்களுக்கு இந்த கோட் தரேன். இந்த கோட் தான் அது BN89569. இந்த கோடை போட்டு ஓகே நெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓகே ஆகிரும். அதுக்கப்புறம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு வேறு கோட் இருக்கும். ஓகேவா? நீங்கள் இன்வைட் பண்ணும்போது அந்த உங்கள் கோடோடு போயிடும். அவங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்கள் கோடை போட்டால் உங்களுக்கு மணி கிடைக்கும். ஓகேவா?
நீங்கள் ஃபஸ்ட்டாக இன்ஸ்டால் பண்ணும்போது நான் உங்களுக்கு இந்த கோட் தரேன், இந்த கோடை போட்டு இன்ஸ்டால் பண்ணுங்கள், ஓகேவா? ஏன்னா நீங்கள் கோட் போடுறதுனால எனக்கு காசு கிடைக்க போகிறதில்ல. ஏன்னா நான் உங்களுக்கு வந்து இன்வைட் பண்ண மாட்டேன். ஜஸ்ட் இந்த வீடியோவில் நான் போடுவேன், அவ்வளோதான். நான் இன்வைட் பண்ண போகிறதில்ல, ஓகேவா? ஸோ வந்து நீங்கள் இதில் போய்ட்டு இந்த கோட் போட்டு இன்ஸ்டால் பண்ணுங்கள், ஓகேவா? இன்வைட் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒவ்வொரு இன்வைட்டுக்கும் $0.30 கிடைக்கும், ஓகேவா? அப்புறம் அது மட்டுமா இதில் சம்பாதிக்கலாம் அப்படின்னு கேட்காம இதில் பாருங்க ப்ரீமியம் ஃபிக்ஸ் அப்படின்னு இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா இப்படி ரெண்டு வரும். இதில் போயிட்டு இந்த பாருங்க சொல்லியிருக்காங்க, இன்ஸ்டால் பண்ணால் $0.5 கிடைக்கும், ஓகேவா? அதை ப்ளே பண்ணால் ஒரு நாளைக்கு 4 நிமிஷம் ப்ளே பண்ணால் $0.2 கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, டெய்லி அவ்வளோ ஃபெக்கஸையும் ப்ளே பண்ணி முடித்தா 0.5, ஓகேவா? இதை அன்இன்ஸ்டால் பண்ணாமல் வச்சுருந்தா ஒரு நாளைக்கு $0.1 கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? இதை வந்து 21 நாளைக்கு வச்சுருந்தீங்கன்னா $0.60 கிடைக்கும். இப்படி தான் சம்பாதிக்கலாம், ஓகேவா? இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ பாருங்கள், இதில் வந்து ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டே ரெண்டு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க apps, ஓகேவா? இதை மட்டும் தான் போய் டவுன்லோட் பண்ணணும். முக்கியமான விஷயம், இது ப்ளே ஸ்டோரில் தான் நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணணும், சரியா? அடுத்து இப்போ டச் நெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா வா ஃபிக்ஸ் அப்படின்னு இருக்குது. இதில் பாருங்கள் மூணே மூணு தான் இருக்குது, ஓகேவா? இப்போ இதில் வந்து உங்களுக்கு கிடைக்கிற மணி நீங்கள் எப்படி எடுக்கணும்னா, பே அவுட் கொடுத்தீங்கன்னா இப்படி ஒன்று வரும். இதில் போயிட்டு நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு கிஃப்ட் கார்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் போயிட்டு பணம் கொடுத்து வாங்க வேண்டிய வெப்சைட்லாம் இதில் வாங்கிக்கலாம். சரி, உங்கள் இந்த காசெல்லாம் உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு வேணும் அப்படின்னா இந்த பாருங்கள் கீழே பேபால் அப்படின்னு இருக்குது. கிட்டத்தட்ட இதில் $10 US இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதை எடுக்கலாம், ஓகேவா? ஸோ இப்போ என்னோட இல்லை அந்த அளவு இதெல்லாம் நான் அதையும் காட்டியிருப்பேன். இப்போ நீங்கள் கேட்பீங்க, இதில் ரெண்டே ரெண்டு apps தான் கொடுத்துருந்தாங்க, இந்த ரெண்டு ஆப்ஸை வச்சுக்கிட்டு நம்ம எவ்வளோ தான் சம்பாதிக்கிறது, எனக்கு அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னா நான் உங்களுக்கு இன்னொரு ட்ரிக்ஸ் சொல்லித்தரேன். அது சம்டைம்ஸ் ஹேக்கிங் மாதிரி இருக்கலாம். நான் பாருங்கள், வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், காட்டுறதை. அந்த VPN நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். அதை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக ஒரு வேலை பண்ணலாம். இதுதான் அது Hotspot Shield Free VPN Proxy, ஓகேவா? இது எனக்கு ஒரு லிங்க்ஸையும் நான் தரேன், இதையும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இதை இன்ஸ்டால் பண்ண பிறகு நான் அதை காட்டுறேன் எப்படின்ட்டு, ஓகேவா? முதல் ரெண்டு தானே காட்டுனுச்சு. இப்போ நான் அந்த Hotspot ப்ராக்ஸியை நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன், ஓகேவா?
ஓப்பன் பண்ணதும் இப்படி காட்டும். காட்டும்போது நம்ம ஸ்டார்ட் கொடுக்க வேணும். ஓகேவா? ஸ்டார்ட் கொடுத்தோம்னா வெயிட் பண்ணுங்கள். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார்ட் கொடுத்ததும் கனெக்ட் ஆகும். ஜஸ்ட் I through அது செல்ஃப் அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா ப்ளீஸ் வெயிட் கனெக்ஷன் அப்படின்னுவோம். ஓகேவா? இப்போ பாருங்கள், இது கலர் கனெக்ட் ஆயிடுச்சு. மேலே பாருங்கள், க்ரீன் கலரில் ப்ரொடெக்ட் அப்படின்னு வந்துருச்சு. ஓகேவா? இப்போ நான் அந்த வாஃப் போகிறேன். ஓகேவா? முதல்ல அந்த கீழே உள்ள apps எல்லாம் ரன்னிங்கில் உள்ளதை க்ளோஸ் பண்ணிடுங்க. அதாவது வாஃப் மட்டும், வாஃப் மற்றெல்லாம் ஏதாவது பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக அந்த ப்ரொக்ஸி VPN மட்டும் க்ளோஸ் பண்ணிடாங்க. ஓகேவா? ஏன்னா அதோட வேகம் குறைஞ்சிரும். ஓகேவா? ஃபுல்லாக க்ளோஸ் ஆகாது, இதோட வேகம் குறைஞ்சிரும், அவ்வளோதான். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் வாஃப். ஓகேவா? இப்போ அந்த ப்ரீமியம் ஃபிக்ஸில் எவ்வளோ இருக்குன்னு மட்டும் கொஞ்சம் பாருங்கள். ஸோ வந்து இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? வெறும் சேட்டிங்கும் மட்டும் பண்ணுறதை விட இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எவ்வளோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி. இது தமிழ் பசங்க பேஜில் வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கும். ஓகேவா? இது கொஞ்சம் லோட் ஆகுது, ஏன்னு தெரியல. என்னோடய நெட் கொஞ்சம் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். ஏஜ் கவரேஜ் காட்டுது, அதனாலும் என்ன சொல்கிறது. இப்போ பாருங்கள், வந்துருச்சு. இப்போது முதல்ல 2 தான் காட்டுனுச்சு, இப்போ அதில் எவ்வளோ apps காட்டுதுன்னு மட்டும் பாருங்கள். ஓகேவா? இந்த பக்கம் நான் அப்படி தள்ளுறேன், இதில் எவ்வளோ apps காட்டுன்னு மட்டும் பாருங்கள். முதல்ல இதில் 3 காட்டுனுச்சு. ஓகேவா? இது ஒரு ஹேக்கிங் மாதிரி. ஸோ நீங்கள் இதில் வந்து இப்படி பண்ணலாம். பண்ணிங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு அதிகமாக சம்பாதிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த VPN உங்களுக்கு உதவும். இதுக்கு மட்டும் இல்லை, சில apps வந்து கடந்து போகிறதுக்கும், சில வெப்சைட் கடந்து போகிறதுக்கும், அதாவது சில கண்ட்ரிஸில் சில வெப்சைட்லாம் ப்ளாக் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த வெப்சைட்டையும் ப்ளாக் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு ஐடியா தான் இந்த VPN. So இது ரெண்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? நீங்கள் ஃபஸ்ட்டாக லாகின் பண்ணும்போது உங்கள் Facebook ஐடியை பேஸ் பண்ணி தான் லாகின் பண்ணுவாங்க. அப்போ நான் அதில் கோடு ஒன்று இருக்கும் பாருங்கள், BN89569, அந்த கோடை போட்டு ஆக்டிவேட் பண்ணுங்கள். Okay friends, bye, take care. மீண்டும் தமிழ் பசங்க மச்சியில் ஒரு நல்ல ஆப்போட உங்களுக்கு சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் தமிழ் பசங்க. ஓகேவா? Bye friends.